ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? உங்களோட பிளெஸிங்ஸ்னாலையும் சப்போர்ட்னாலையும் நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே சிம்பிளான ஆனால் குழந்தைங்களுக்கு ரொம்பவே பிடிச்சமான 10 நிமிஷத்தில் செய்யக்கூடிய ஒரு ஸ்நாக் ரெசிபி, அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ரெண்டே பொருள் தான் தேவை. அதை வச்சு எவ்வளோ டேஸ்ட்டாக ரொம்ப ஈஸியாக எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். மறக்காமல் ஃபுல் வீடியோ பாருங்கள். இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா மனோகரம். இது வந்து செய்யறதுக்கு நிறைய பேருக்கு வந்து கொஞ்சம் சிரமமாக இருக்கும். ஏன்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து அந்த உருண்டை பிடிக்கும்போது சரியாக பிடிக்க வராது. அதை எப்படி ஈஸியாக பண்ணலாங்கிறத நம்ம வந்து பார்க்க போகிறோம். இந்த மனோகரம் பண்ணுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நாம் தேன்குழல் முறுக்கு இல்லையா, அதை இந்த மாதிரி உடச்சிட்டு எடுத்துக்கலாம். அது கூடவே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து பாகு வெல்லம் எடுத்துக்க போகிறோம். இந்த ரெண்டு பொருள் வச்சு நம்ம எவ்வளோ ஈஸியாக பண்ணலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. இதுக்கு அளவு வந்து பார்த்திங்கன்னா தேன்குழல் முறுக்கு வந்து இப்போ இந்த வெல்லம் எடுத்திருக்க அதே கப்பில் 4 கப் நம்ம எடுத்துக்க போகிறோம். அந்த 4 கப் தேன்குழல் முறுக்குக்கு 1 கப் வெல்லம் வந்து சரியாக இருக்கும். இப்போ பாருங்கள், தேன்குழல் முறுக்கு வந்து இந்த மாதிரி உடச்சி வச்சுருக்கோம். இதில் வந்து 4 கப் முறுக்கு நம்ம அளந்து எடுத்து வச்சுருக்கோம். அதே கப்பில் 1 கப் வெல்லம் நம்ம எடுத்துக்க போகிறோம். இந்த உருண்டை பிடிக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா பாகு வெல்லம் கண்டிப்பாக தேவைப்படும். நீங்கள் நார்மலாக வீட்டில் இருக்க அந்த தூள் வெல்லம் நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த உருண்டை பிடிக்கும்போது சரியாக வராது. அதனால் நீங்கள் பாகு வெல்லம் பார்த்து வாங்கிக்கோங்க. இங்கே பாருங்கள், இந்த கப்பில் 1 கப் வெல்லம் எடுத்திருக்கேன். இந்த 1 கப் வெல்லத்துக்கு 4 கப் முறுக்கு வந்து அளந்து எடுத்திருக்கோம். அளந்து எடுத்த இந்த வெல்லத்தை வந்து நாம் பாகாக காய்ச்சிக்க போகிறோம். அந்த வெள்ளைப்பாகு எப்படி காய்ச்சலாங்கிறத பார்க்கலாம். எந்த பதமில் எடுத்தால் கரெக்டாக உங்களுக்கு உருண்டை பிடிக்கும் வருங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். மறக்காமல் ஃபுல் வீடியோ பாருங்கள். இந்த வெல்லத்தில் வந்து கொஞ்சமாக தண்ணி விட்டு இதை பாகாக காய்ச்சிக்கலாம். இந்த வெல்லத்தில் நிறைய மண்ணெலாம் இருக்க சான்சஸ் இருக்குது. அதுக்கு வந்து இந்த வெல்லம் முழுசாக கரைஞ்சதுக்கப்புறம் நாம் வடிகட்டி யூஸ் பண்ண போகிறோம். இப்போ பாருங்கள், தண்ணி வந்து இப்போ பாயில் ஆக ஸ்டார்ட் ஆகியிருக்கு. அந்த வெல்லம் வந்து முழுசாக கரையட்டும், அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். இப்போ பாருங்கள், வெல்லம் வந்து முழுசாக கரைஞ்சி கொதிக்க ஆரம்பிச்சிருக்கு. இந்த ஸ்டேஜில் நாம் வந்து இதை வடிகட்டிக்க போகிறோம். இதை வந்து வடிகட்டி ஒரு பெரிய பாத்திரத்தில் நம்ம மாற்றிக்க போகிறோம். அந்த பாத்திரம் யூஸ் பண்ணி தான் நாம் கரெக்டான பாகுபதம் நாம் எடுக்க போகிறோம். எதுக்கு இந்த அகலமான பாத்திரம் எடுக்கிறோம்னு பார்த்தீங்கன்னா, நாம் வந்து இந்த முறுக்கு போட்டு கிளறும்போது உங்களுக்கு வந்து எல்லா பக்கத்துலேயும் அந்த வெல்லம் சிரப் வந்து இறங்கியிருக்கும். அதனால் இந்த மாதிரி ஒரு பெரிய பாத்திரம் எடுத்துக்கிறோம். இப்போ பாருங்கள், நல்லா வந்து உங்களுக்கு பதம் வர ஸ்டார்ட் ஆகியிருக்கு. இதே மாதிரி உங்களுக்கு இப்போ கொஞ்சம் லைட்டாக இருக்குது. இன்னும் கொஞ்சம் நேரம் கழித்து நீங்கள் பார்க்கும்போது அந்த சிரப் வந்து இன்னுமே ரொம்ப திக்காக இருக்கும். அந்த ஸ்டேஜ் தான் உங்களுக்கு வந்து கரெக்டான ஸ்டேஜ். இப்போ பாருங்கள், இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம தண்ணியில் அந்த சிரப் விட்டு நம்ம செக் பண்ண போகிறோம். நம்மளோட பதம் கரெக்டாக இருக்கான்ட்டு நம்ம பார்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், இதிலேருந்து கொஞ்சமாக ஒரு ட்ராப் எடுத்து நாம் ஒரு பவுலில் தண்ணி வச்சு அதில் விட்டு பார்க்கலாம். இப்போ இந்த மாதிரி விடும்போது உங்களுக்கு அது நல்லா உங்களுக்கு திக்காக ஹார்டாக இருக்கணும். அந்த மாதிரி இருந்தால் உங்களுக்கு உருண்டை பிடிக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். இது பாருங்கள், ஒரு ஜெல்லி மாதிரி இருக்குது. இந்த பதம் நீங்கள் எடுத்திங்கன்னா உங்களுக்கு உருண்டை பிடிக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து நம்ம அதில் கொஞ்சமாக ஏலக்காய் பொடி சேர்த்து நாம் தேன்குழல் முறுக்கும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு நாம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறோம். இப்போ பாருங்கள், நல்லா கலந்து விடணும். எல்லா பக்கத்துலேயும் அந்த முறுக்கும் அந்த வெள்ளைப்பாகும் சேர்கிற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த வெல்லம் வந்து எல்லா இடத்துலையும் ஈக்குவலாக இருக்கும். இப்போ நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் உங்களுக்கு இந்த வீடியோ பார்க்கும்போது தெரியும், ஒரு மாதிரி ஜெல்லி மாதிரி உங்களுக்கு வருது இல்லையா? அப்போது நம்ம பதம் கரெக்டாக இருக்குன்னு அர்த்தம். இதை பாருங்கள், ஒரு நூல் மாதிரி அந்த இழை மாதிரி உங்களுக்கு அந்த கிளறும்போது உங்களுக்கு வருது இல்லையா? இதுதான் உங்களுக்கு கரெக்டான பதம். இந்த பதம் இருந்தால் உங்களுக்கு வந்து ஈஸியாக உருண்டை பிடிக்க வரும். இப்போது நாம் வந்து உருண்டை பிடிக்க ஆரம்பிச்சிடலாம். இந்த உருண்டை பிடிக்கிறதுக்கு வந்து நிறைய பேர் அரிசி மாவு யூஸ் பண்ணுவாங்க. ஆனால் அரிசி மாவு யூஸ் பண்ணுறதுக்கு பதில் நீங்கள் கையில் நெய் தடவிண்டு அந்த உருண்டை பிடிச்சிங்கன்னா அந்த உருண்டை பார்க்குறதுக்கு ரொம்ப ஷைனிங்காக இருக்கும். அந்த நெய்யோட வாசனையோட டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். ஒவ்வொரு உருண்டை பிடிக்கும் போதும் நீங்கள் கொஞ்சமாக நெய் தடவிட்டு நீங்கள் உருண்டை பிடிச்சிங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். அந்த சூடும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த அளவுக்கு தெரியாது. இப்போ நான் வந்து ஒரே கையில் உங்களுக்கு உருண்டை பிடிச்சி காமிக்கிறேன். இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படி இல்லைன்னா நீங்கள் ரெண்டு கையை யூஸ் பண்ணிவிட்டு, அதாவது ரெண்டு கையிலையும் நீங்கள் நெய் தடவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா ஈஸியாக உங்களுக்கு உருண்டை பிடிக்க வரும். நீங்கள் ஃபஸ்ட்டு உருண்டை பிடிக்கும்போது ரொம்ப ஹார்டாக பிடிக்குங்கிற அவசியம் கிடையாது. இந்த மாதிரி லைட்டாக பிடிச்சி நீங்கள் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் எல்லா உருண்டையும் பிடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நீங்கள் கொஞ்சம் ஹார்டாக டைட்டாக பிடிச்சிக்கலாம். இப்போ செகண்ட் மெத்தட் யூஸ் பண்ணி எப்படி ஈஸியாக உருண்டை பிடிக்கலாங்கிறத காமிக்கிறேன் பாருங்கள். இதே மாதிரி ரெண்டு கையிலையும் நீங்கள் அந்த நெய் அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணதுக்கப்புறம் கொஞ்சமாக உங்களுக்கு எந்த சைஸில் வேணுமோ அந்த சைஸில் நீங்கள் அந்த உருண்டை எடுத்து இதே மாதிரி ஒரு கையால் நீங்கள் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா ஈஸியாக உருண்டை பிடிக்க முடியும். இப்போ பாருங்கள், எவ்வளோ அழகாக ஷேப்பாக உங்களுக்கு பிடிக்க வருது. இதுவே நீங்கள் அரிசி மாவு தொடும்போது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேலே எல்லாம் ஒரு மாதிரி திட்டு திட்டாக இருக்கும், அதாவது வெள்ளை படிஞ்ச மாதிரி இருக்கும். இதுவே நெய்யில் பண்ணும்போது உங்களுக்கு டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும், ரொம்ப ஷைனிங்காகவும் இருக்கும். அந்த ஷைனிங் வந்து நீங்கள் இப்போது உருண்டை பிடிக்கும்போது உங்களுக்கு பார்க்க முடியும். இன்னும் ஆறுனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். இப்போ பாருங்கள், அந்த முறுக்கு எல்லாம் அந்த வெள்ளை பாகோடு சேர்ந்து ஈஸியாக உங்களுக்கு உருண்டை பிடிக்க வருது. இதே மெத்தட் நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களாலையும் ஈஸியாக பண்ண முடியும்.
குழந்தைங்க ஸ்கூல்லேருந்து வரும்போது ஈவினிங் டைமில் இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் கொடுத்தீங்கன்னா ரொம்பவே சந்தோஷமாக சாப்பிடுவாங்க. வெளியே விற்கிற இந்த பிஸ்கெட்ஸ், அதே மாதிரி சிப்ஸ் அதெல்லாம் வாங்கி தரதை விட ரொம்பவே ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் கொடுத்தோங்கிற திருப்தியும் நமக்கு இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.